பெரியப்பா உடம்பு நல்லபடியா பாத்துக்கிடுங்க, நான் ஊருக்கு போயிட்டு வரேன்.
ஆ சரி மக்கா, நான் நல்லா தான் இருக்கேன் இப்போ, எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா மட்டும் போதும். நீ பத்திரமா போயிட்டு வா என்ன.
ஆ சரி பெரியப்பா. பெரியம்மா பெரியப்பாவை நல்லபடியா பாத்துக்கிடுங்க. ஆ சரி மக்கா. எங்களை பிரிஞ்சு நீ ஊருக்கு போறத நினைச்சாதான் மக்கா எனக்கு மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. என்ன பெரியம்மா பண்றது, ஒரு மாசம் லீவ்ல வந்தேன், கூட ஒரு பத்து பதினஞ்சு நாள் சேர்ந்தே லீவும் கிடைச்சிட்டு, அதனால ஒன்றரை மாசம் இருந்துட்டேன். இனியும் ஆபீஸ்ல லீவ் கொடுக்க மாட்டாங்கல்ல பெரியம்மா, அதனால நான் உடனே ஊருக்கு கிளம்பணும் பாத்துடுங்க. சரி மக்கா, எப்படியா இருந்தாலும் நீ ஊருக்கு கிளம்பிதானே ஆகணும். மருமகன் அங்க ஏர்போர்ட்ல வந்து நிப்பார்ல மக்கா. ஆமா பெரியம்மா, வந்து நிக்கேன்னு சொல்லிருக்காங்க. பெரியம்மா பெரியப்பா கிட்ட வந்து நில்லுங்களா. ஏமாக்கா வந்து நில்லுங்க பெரியம்மா. பெரியம்மா பெரியப்பா ரெண்டு பேரும் என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
எடி பிள்ளை ஆசீர்வாதம் கேக்கா, நல்ல சிரிச்ச முகத்தோட நல்லா இருன்னு சொல்லதுக்கு இல்லாம இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு நிக்கா.
அவ ஊருக்கு போறத நினைச்சா எனக்கு சங்கடமா இருக்கலாங்க.
அதுக்குன்னு கெட்டி கொடுத்த பிள்ளைய எப்படி வீட்லயே வச்சுக்கிட்டு இருக்க முடியுமா? அவளுக்கும் வேலைக்கு போகணும்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்காள்ல. லீவு முடிஞ்சு போச்சுல, ஊருக்கு கிளம்பிதானே ஆகணும். பிள்ளைக்கு நல்ல சிரிச்ச முகத்தோட ஆசீர்வாதம் பண்ணு.
சரிங்க, நல்லா இருமக்கா.
சீரும் சிறப்போட நல்லா இருமக்கா.
என்ன என்னங்க சிரிச்ச முகத்தோட ஜோடியா வந்து நில்லுங்க. சம்மந்திக்கு ஆசீர்வாதம் பண்ணணும்ல. மைனி, நீங்க யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உங்களுக்கும் தெரியும். எங்க அண்ணன் ஆசீர்வாதம் எனக்கு எப்பவும் உண்டு. நம்ம கிட்ட ஆசீர்வாதம் வாங்குற சாக்குலயாவது இவள கால்ல உழ வச்சிரணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேளோ? என்ன ரேவதி இப்படி சொல்லிட்டா? அண்ணனும் மைனியும் உனக்கு அப்பா அம்மா மாதிரி தானே? ஆமா ஆமா, வெறும் மாதிரி தான். உங்க வேலையெல்லாம் என்கிட்ட காட்டாதீங்க. என்ன அதுக்குல்ல கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினேன்னா அவங்க அண்ணன் கிட்ட இருந்து ஒரு நூறு ரூபா துட்டு வாங்கி தரலாம்னு நினைச்சேன். அந்த நூறு ரூபாய நீங்களே வச்சுக்கிடுங்க, எனக்கு ஒண்ணும் தேவையில்லை. ஆள பாரு ஆள, நூறு ரூபாய்க்காக இவங்க கால்ல விழுவான்னு நினைச்சுக்கிட்டு இருக்காவோ. நீ கால்ல விழுந்தா என்ன, உலாட்டி போனா எனக்கு என்ன? இப்போதைக்கு நீ வெளிநாட்டுக்கு தானே கிளம்புதா, கிளம்பு டீ கிளம்பு. எனக்கு இனிமேல் தான் நல்ல நேரமே ஸ்டார்ட் ஆக போகுது. என்ன கிளம்புவோமா?
ஆ சரி ரேவதி, கிளம்புவோம். வண்டியெல்லாம் ரெடியா தான் இருக்கு.
ஆ சரிண்ணே. பெரியம்மா பெரியப்பா போயிட்டு வரேன்.
ஆ சரி மக்கா, பத்திரமா பார்த்து எடுத்து போயிட்டு வா. மக்களே, இனி அடுத்தது எப்ப வருவா?
இப்பதானே பெரியப்பா ஊருக்கே போறேன். இனி அடுத்தது எப்ப லீவு கிடைக்கும்னு தெரியல. நான் லீவு கிடைச்சா உடனே இங்க வந்துருவேன். எங்க மாமனாருக்கு உலக்கையால மண்டைய உடைச்சதுக்கு பதிலா வாயை உடைச்சிருக்க வேண்டியது. இவளே இப்பதான் ஊருக்கு கிளம்பலாம்னு நின்னுகிட்டு இருக்கா, அதுக்குள்ள திரும்பி எப்ப வருவேன்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு.
ரேவதி வா கிளம்பு, பிளைட்டுக்கு நேரம் ஆயிட்டுல.
ஆ சரிண்ணே. பெரியப்பா நல்ல ரெஸ்ட் எடுங்க, மாத்திரை மருந்தெல்லாம் கரெக்டா சாப்பிடுங்க சரியா?
ஆ சரி மக்கா, மருமகனை கேட்டதா சொல்லு என்ன.
ஆ சரி பெரியப்பா, போயிட்டு வரேன். பெரியம்மா கிளம்புது என்ன? ஆ சரி மக்கா, போயிட்டு வா. ஏங்க திருவனந்தபுரம் ஏர்போர்ட்ல இருந்து தானே ரேவதியை பிளைட் ஏத்தி விட போறீங்க?
ஆமா பின்ன உங்க வீட்டு அடுக்காலையிலேயே ஏர்போர்ட் இருக்கு.
திமிரு பிடிச்ச கிறுக்கேன் எப்படி சொல்லுதான் பாரு. இதுக்கு இவ்வளவு ரெண்டரை பின்னாடி நின்னுட்டு கெக்க பக்க கெக்க பக்கன்னு சிரிக்க அழுவா. என்னமோ அண்ணன் பெரிய காமெடி பண்ண மாதிரி. சரி, இவ கிளம்புதல்ல, நம்மளும் அப்படியே சிரிச்ச முகத்தோட சமாளிப்போம். ஏங்க, உங்களுக்கு எப்பவுமே காமெடி தான்.
இவா ஒருத்தி.
ஏங்க, ரேவதியை கூட்டிட்டு போய் திருவனந்தபுரம் ஏர்போர்ட் வாசல்ல அப்படியே விட்டுட்டு வந்துடாதீங்க.
ஆ, அப்போ என்ன செய்யணும்?
என்னங்க ஒரு அண்ணனா இருந்துகிட்டு இப்படி பொறுப்பில்லாத கேள்வி எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கியே. ரேவதியை பத்திரமா ஏர்போர்ட்டுக்கு கூட்டிட்டு போங்க. அப்புறம் அவ ஏற வேண்டிய பிளைட்டை தேடி கண்டுபிடிச்சி அதுல ஜன்னல் சீட்டா பார்த்து துண்டு போட்டு இடத்த புடிச்சு கொடுங்க. என்னது பிளைட்ல துண்டு போட்டு இடம் பிடிக்கணுமா? ஆமா ரேவதி, ஜன்னல் சீட்டா பிடிக்காண்டமா? சரிதான் மைனி. எங்க ஜன்னல் சீட்டா பிடிச்சி ரேவதியை உட்கார வச்சு பிளைட் கிளம்புனதுக்கு அப்புறமா அவளுக்கு டாடா சொல்லி வழி அனுப்பி வச்சுட்டு வாங்குங்க. ஒரு நல்ல அண்ணனா பொறுப்புள்ள அண்ணனா நடந்து விட வேண்டாமாங்க?
சரிம்மா மைனிகாரிய, நீ சொன்ன மாதிரியே உன் சம்மந்திகாரிய பத்திரமா பிளைட்ல ஏத்தி அனுப்பி விட்டுட்டு டாட்டா காட்டிட்டு வாரேன்னா.
ஆ சரிங்க.
ஏ அப்பா, என்ன அக்கறை சம்மந்திகாரி மேல.
இருக்காதா பின்ன? அப்புறம் பிளைட்டை விட்டுட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வீட்டுக்கு வந்துடக்கூடாதுல்ல. மைனி, நீங்க எதுக்கு இவ்வளவு அக்கறையா சொல்லுவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ரேவதி, எப்படியும் உன் மேல நான் அக்கறை இல்லாம இருக்க முடியுமா? நான் ஜெயில இருந்து வந்த உடனே நல்லா திருந்திட்டோம்ல ரேவதி. ஆமா மைனி, நீங்க தானே நல்லா திருந்திட்டிய. அதான் நான் நேத்துக்கே பார்த்தனே. ஜூஸ் மாறி போய் ஒரு பத்து மணி நேரமா கக்கூஸ்லயே கிடந்தேல. அத வேற ஞாபகப்படுத்துதால. சரி சரி, என்னங்க அவ பாட்டுக்கு பேசிக்கிட்டே நிக்க, நீங்க பாட்டுக்கு கேட்டுக்கிட்டே நிக்கிதிய. நேரமாவதுல சீக்கிரமா கிளம்புங்க. எங்க மைனிக்கு நான் இன்னும் இங்க இருந்துருவனோன்னு பயம், அதுக்குதான் சீக்கிரமா கிளம்புங்க கிளம்புங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்காவோ. மைனி, எங்க போனாலும் நான் திரும்பி வரதான் செய்வேன். ரேவதி, இப்ப என்ன சொன்ன? உண்மைய சொன்னேன். என்ன, நீ எல்லாம் ஒண்ணு ஏர்போர்ட்டுக்குலாம் அலையாண்டா, நானே போய்க்கிடுவேனே, ஒரு பிரச்சனையும் இல்ல. அட என்ன ரேவதி இப்படி சொல்லுதா? நீ பத்திரமா போய் அங்க போய் சேர வேண்டாமா? மைனி, திருவனந்தபுரத்துல இருந்து பிளைட்லயே நான் ஒத்தையில தான் போக போறேன். அப்புறம் இப்ப மட்டும் என்ன? என்ன நான் சொல்றத கேளு, நீ ஒண்ணு அங்கேயும் இங்கேயும் அலையாண்டா. பெரியப்பாக்கு வேற உடம்பு சரியில்ல, அதனால நீ இருந்துக்கனே. கார் புக் பண்ணிருக்கேல, நான் கிளம்பிடுவேன்.
ரேவதி, அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, நானும் வரேன்.
என்ன சொல்றத கேளுனே, ஒரு பிரச்சனையும் இல்ல, நான் தனியா போயிருவேன்.
ஆ சரி ரேவதி, அப்போ பத்திரமா போயிட்டு வா என்ன.
ஆ சரிண்ணே. மைனி வரட்டா? ஆ கிளம்பு கிளம்பு. கிளம்புன்னு சொல்லக்கூடாது மைனி, போயிட்டு வான்னு சொல்லணும். சரி அப்ப போயிட்டு வராத. என்ன மைனி? இல்ல பத்திரமா போயிட்டு வா என்ன? ஆ சரி மைனி, tata, bye bye, see you. அப்பாடா, தொல்லை ஒளிஞ்சுது. ஐயோ, இந்த ஒரு நாளுக்காக ரெண்டு மாசமா காத்து கிடந்தேனே.
என் ஆசை இன்னைக்குதான் நிறைவேறி இருக்கு. என் சம்பந்திகாரி ஊருக்கு போயிட்டா. லேய் ரமேஷே.
என்னம்மா, எதுக்குமா இவ்வளவு கோவமா இருக்குதிய?
ஆஹா, மறுபடியும் எங்க மாமியார் முருங்கை மரத்துல ஏறிட்டாவளா? யாருன்னா யாரட்டும், எனக்கு என்ன? ரேவதி போகட்டும்னு தான் இருந்தேன். ஏன்டி ரேவதி இருந்தா எனக்கு சங்கடமா இருக்கும்ல, அதே மாதிரி உங்களுக்கும் சங்கடமா இருந்துச்சு. இவா ஒருத்தி போ தூர. மகரக்கட்டைய பாரு, அப்படியே இஞ்சி தின்ன குரங்காட்டம். இங்க பாருல, உன்கிட்ட நான் நேத்துக்கே சொல்லணும் தான் இருந்தேன். சரி ரேவதி இருந்தா மனசு சங்கடப்படுவாளேன்னு அவ போகட்டும்னு இவ்வளவு நேரமா காத்துக்கிட்டு இருந்தேன். என்னத்த சொல்ல போறாவ அப்படி?
என்னம்மா என்னம்மா பிரச்சனை?
இங்க பாருல, இவ்வளவு நாளா நம்ம எல்லாரும் ஒத்துமையா ஒரே வீட்ல இருக்கணும்னு தான் நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா என் புருஷன் நான் என்னைக்கு உன் பொண்டாட்டி உலக்கையால அடிச்சாலோ அன்னைக்கே நான் முடிவு பண்ணிட்டோம்ல. என்ன என்ன முடிவு பண்ணினாவோ?
இம்மா என்னம்மா சொல்ல வர?
இங்க பாருல, இனி நீ உன் பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு தனி குடித்தனம் போலாம்.
இடி என்னாச்சு உனக்கு திடீர்னு இப்படி பேசிக்கிட்டு இருக்க?
இங்க பாருங்க, நான் ஒண்ணும் திடீர்னு இப்படி எல்லாம் பேசல, எல்லாம் நான் அன்னைக்கே யோசிச்சு வச்சிருந்தேன். சொன்னது சொன்னதுதான்ல, உன் பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டே தனி குடித்தனம் போ. அவள அங்க வீட்ல வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நேரமும் எங்க உயிரை நாங்க கையில புடிச்சுக்கிட்டு இருக்க முடியாது. நீ பாட்டுக்கு வேலைக்கு போயிருவ, உன் பொண்டாட்டி என்னடான்னா உலக்கையும் சப்பாத்தி கட்டையும் தூக்கிக்கிட்டு எங்களை அடிக்க வருவா. இந்த வேலையெல்லாம் இனிமேல் எங்க கிட்ட வச்சிட கூடாதுல. உன் பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டே தனி குடித்தனம் போ. போறோம், அதுக்கு என்ன, தாராளமா தனி குடித்தனம் போறோம். இதுக்கு தானே இவ்வளவு நாளா காத்து கிடந்தேன். தனி குடித்தனம் போக கூடாது, என் மவனை பிரிச்சு கூட்டிட்டு போக கூடாதுன்னு எங்க மாமியார் இவ்வளவு நாளா சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தாவ. இப்ப அவங்க வாயாலேயே உன் பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு தனி குடித்தனம் போன்னு சொல்ற அளவுக்கு நான் எவ்வளவு சாமர்த்தியமா நடந்திருக்கேன். என்ன நினைச்சா எனக்கே பெருமையா இருக்கு.
இம்மா ஏம்மா இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கா? இம்மா அவ சரியா சோறு கூட பொங்க மாட்டாம்மா. என்னதாம்மா எல்லா வீட்டு வேலையும் செய்ய சொல்லுவா.
வீட்டு வேலை செய்ய சொன்னா செய்யி, எனக்கு என்ன? இனி நீ ஆச்சி உன் பொண்டாட்டி ஆச்சி, உங்க வேலையை நீங்களே பாத்துக்கிடுங்க. ஆ சரிங்க தே.
எம்மா உங்களுக்கு நான் இருக்கதோ ஒரே ஒரு மகன், என்னையும் நீ தண்ணி கொடுத்தன போக சொல்லிட்டா நான் எங்கம்மா போவேன்?
எங்கேயாவது போல, எனக்கு என்ன? நீங்க ரெண்டு பேரும், அதுலயும் முக்கியமா உன் பொண்டாட்டிங்க இருந்தான்னு வச்சுக்க, எங்க ரெண்டு பேர் உயிருக்கு உத்தரவாதமே கிடையாதுல. மரியாதையா சொல்றேன், உன் பொண்டாட்டிய கூட்டிட்டு தனி கொடுத்தன இப்பவே கிளம்பிரு. ரேவதி இருக்கும்போது நான் இதை சொல்லியிருந்தோம்னா அவ மனசு சங்கடப்பட்டிருப்பா. அதனால தான் அவ போகட்டும்னு காத்துக்கிட்டு இருந்தேன்.
எம்மா இப்படி எல்லாம் சொல்லாதீங்கம்மா.
இங்க பாருல, சொன்னதை சொன்னதுதான், நான் முடிவு எடுத்தது எடுத்ததுதான். மரியாதையா ரெண்டு பேரும் தனி கொடுத்தன போயிருங்க. ஐயா ஜாலியோ ஜிம்கானா, ஜாலியோ ஜிம்கானா, இந்த ஒரு வார்த்தைக்காகத்தான் இவ்வளவு நாளா காத்து கிடந்தேன். நாங்களும் போறோம் தனி குடித்தனம். எங்க மாமியார் சொன்ன இந்த காதுக்கு இனிமையான செய்திய முதல்ல எங்க அம்மாவுக்கு போன் பண்ணி சொல்லணும். அப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கும். ஏ எம்மா! தனி கொடுத்தனம் போன்னு சொன்ன உடனே எப்படி ஒரே ஓட்டமா போறா பாரா. போட்டி போ, சந்தோஷமாவா போற? இனி வீட்டு வேலையெல்லாம் செய்வேல்ல, அப்பதான் உனக்கு தெரியும். ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுல இருந்து அப்படியே திருந்தின மாதிரி என்னாகான நடிப்பு நடிச்சுக்கிட்டு இருந்தா. உன் நடிப்பெல்லாம் எனக்கு தெரியாமலாட்டி இருக்கு. இங்க பாருல, உன் பொண்டாட்டி மாதிரி சும்மா அப்படி கண்ணீரை விட்டு நடிச்சுக்கிட்டு நிக்காத. எந்த நடிப்பும் இனி என்கிட்ட செல்லவே செல்லாது.
எம்மா அப்படி சொல்லாதம்மா.
போல, நீயும் அவ கூட சேர்ந்த கூட்டு களவாணி தானே, எனக்கு தெரியாமலா இருக்கு.
எப்பா நான் போயிட்டு வரேன். சரி மக்கா, வீட்டு வேலையெல்லாம் பார்த்து எடுத்து செய்யன. சரிப்பா. எப்பா ஆபீஸ்க்கு போயிட்டு வரேன்.
ஆபீஸ்க்கு போயிட்டு வந்த உடனே உன் மாமியார் வீட்ல இருந்து கொண்டு வந்த பொருள் எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிருவதுங்க.
ஆ சரிம்மா.
யாருகிட்ட? அப்படியே மக்கா, நீ சொல்லதெல்லாம் உண்மையா? ரொம்ப சந்தோஷமா இருக்க. ஐயோ ஐயோ.
என்ன எங்க மாமியார் ஓவர சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்காவல? ஒருவேளை என் சம்மந்திக்காரிட்ட பேசிக்கிட்டு இருக்காவளோ? அப்படியே தான் இருக்கும்.
ஆ சொல்லு மக்கா.
அதானே பார்த்தேன், எங்க மாமியார் முகத்துல இவ்வளவு சிரிப்பு இருக்கேன்னு நினைச்சேன்.
ஆ ஆ சரி மக்கா. அம்மா அம்மா ஒண்ணு மனசுல நினைச்சு வச்சிருக்கேன். நான் அதை உங்க மைனிகிட்டையும் அண்ணன்கிட்டயும் கலந்து பேசிக்கிட்டு உனக்கு நான் போன் பண்ணி சொல்லுறேன் என்ன? ஆமா ஆமா, உங்க அண்ணன்கிட்ட கேட்டுட்டு சொல்லுதேன் மக்கா. ஆமா, போன் பண்ணி சொல்லுறேன் என்ன? ஆ ஆ சரி மக்கா. ஆ போனை வைக்கேன். எப்பாடா, மஞ்ச முடிக்காரி எப்படியோ ஊருக்கு கிளம்பிட்டா. இனிமேல் தான் என் மவ நிம்மதியா இருப்பா.
எங்க மாமியார் ஏதோ மைனிகாரிகிட்டையும் உங்க அண்ணன்கிட்டையும் கலந்து பேசிக்கிட்டு சொல்லுதேன்னு சொன்னாவல, என்னவா இருக்கும்?
மருமவள, நானே உன்னை கூப்பிடலாம்னு தான் இருந்தேன், நீயே வந்துட்டியே.
என்னத்தே என்னன்னு சொல்லுங்க.
மருமவள, அது வந்து என் மவளையும் மாப்பிளையும் நம்ம வீட்டுக்கு மறுவீடுக்கு கூப்பிடலாம்னு இருக்க பாத்துக்க.
ஆ, என்னது மறுவீடுக்கா?
ஆமா மருமவள, என் மவளும் மருமவளும் ரெண்டாவது மறுவீடு நம்ம வீட்டுக்கு வரவே இல்லை பத்தியா, அதனாலதான் நாளைக்கு கூப்பிடலாம்னு இருக்க பாத்துக்க.
என்னவோ எங்க மாமியார் திருந்திட்டாவோன்னு நினைச்சேன், சரி இல்லையே. ச்சே, மறுபடியும் முதல்ல இருந்தா எங்க மாமியாரி சும்மா கிடக்க மாட்டாவோ. மறுவீடுக்கு கூப்பிடுதே மண்ணாங்கட்டிக்கு கூப்பிடுதேன்னு மவளங்க வர வைக்கலாம்னு பாத்துக்கிட்டு இருக்காவளோ. நீங்க என்ன வேணாலும் ஐடியா போடுங்க, இனிமேலும் உங்ககிட்ட நான் ஏமாந்துகிட்டே இருக்க மாட்டேன். நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் என் வேலையை பாக்கேன்.
மருமவள, என் மவன் இப்ப ஆபீஸ்ல இருந்து வந்துருவாம்ல.
ஆமா, இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல வந்துருவாரு.
வந்த உடனே அவன்கிட்ட பேசி எடுத்து ஒரு முடிவை பண்ணி நாளைக்கு என் மவளை அங்க மறுவீடுக்கு வர சொல்லணுமே.
வரட்டும் வரட்டும், மறுவீடுக்கு தானே வரட்டும்.